அதே மாதிரி பாத்தீங்கன்னா சகோதரர்களே, இதே மாதிரியே வந்து அதாவது இப்ப அமீர்கான் வந்து நான் இந்த நாட்டை வேற எங்கேயாவது போயிடலாமோ அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மனைவி கேட்கின்றார் என்று சொல்லி அமீர்கான் சொன்னாரே, இது வந்து நாட்டை விட்டு வெளியேறேன்னு இவர் சொல்லல, வெளியேறலாம் வேற எங்கேயாவது போயிடலாமான்னு என் மனைவி கேட்டாங்க. அந்த மனைவி இந்து மனைவி, இந்து மதத்தை சேர்ந்த ஒரு மனைவி, இந்து மதத்தை சேர்ந்த அந்த பெண்மணி கேட்டார்கள் என்று சொன்ன செய்தியை இவ்வளவு பூதாகாரமாக ஆக்கக்கூடிய இந்த காவி பயங்கரவாதிகள் இதுக்கு முன்னாடி கமலஹாசன் என்ற ஒரு கூத்தாடி அவர் என்ன சொன்னாரு, நான் வந்து இந்த நாட்டை விட்டே வெளியேறுறேன், எதுக்கு, ஏதாவது மிகப்பெரிய தியாகம் செய்யறதுக்கா? அவர் படத்தை வெளியிட விடல, தமிழக அரசாங்கம் தடை போட்டது, அதுக்கு சொன்னாரு நான் அந்த நாட்டை விட்டு வெளியேறி போறேன், வேற நாட்டுல போய் குடியேற போறேன்னு சொன்னாரு. அப்ப இவர் கேவலப்படுத்தினாரா இல்லையா இந்த நாட்டை? அப்ப இவர்கள் வாய் திறந்தார்களா? அப்ப இதே மாதிரி 1 லட்சம் ரூபாய் பரிசு அறிவித்தார்களா? யாரு கமலஹாசன் கன்னத்தில் அறிகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் 1 லட்சம் ரூபாய் பரிசு தர்றோம், ஏன் இந்த நாட்டை அவர் இழிவுபடுத்தி விட்டார் என்று சொன்னார்களா? கிடையாது. அப்ப வந்து அமீர்கான் சொன்னதாவது நாட்டை விட்டு வெளியேறேன்னு சொல்லல, வெளியேறக்கூடிய வேற எங்கேயும் போயிடலாமான்னு என் மனைவி கேட்கிறாங்கன்னு ஒரு கருத்தை பதிவு பண்ணாரு. ஆனால் இந்த நாட்டில தான் இருப்பேன், இந்த நாட்டில் இருக்கிறதுக்கு நான் பெருமைப்படுகின்றேன் என்று சொன்ன நபரை அவருக்கு எதிராக இத்தகைய போராட்டங்கள் நடத்தக்கூடிய இந்த காவி பயங்கரவாதிகள், அவருக்கு நாங்க இப்ப ஏரோப்ளேன் டிக்கெட் எடுத்து தர்றோம் என்று சொல்லக்கூடிய இந்த காவி பயங்கரவாதிகள் கமலஹாசனுக்கு டிக்கெட் எடுத்து தருவதாக சொன்னார்களா? கமலஹாசனுடைய மூஞ்சில அறையக்கூடியவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் பரிசு அறிவித்தார்களா? இனிமே இன்னொரு தடவை கமலஹாசன் இப்படி சொல்வாரே ஆனால் அவரை கொல்லுவேன் என்று மிரட்டினார்களா? கிடையாது. ஏன்? கமலஹாசன் வந்து அவர் ஒரு உயர்ந்த பிராமினை சேர்ந்தவர், அவர் உயர்ந்த ஜாதின்னு சொல்லக்கூடிய பிராமண வகுப்பை சேர்ந்தவர். அவர் அதை பத்தி பெருமை அடித்துக் கொள்ளாவிட்டாலும் கூட இவர்கள் தான் ஆடாவிட்டாலும் தன்னுடைய சதையாடும் சொல்லுவாங்களா இல்லையா, அந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்குது. அவர் நம்ம வேப்பா அவரு, அதனால நம்ம பிராமண ஆளு, பிரச்சனை இல்லை, அதனால திட்ட வேணாம் என்பது போன்று இவர்கள் அதை நியாயப்படுத்துகின்றார்களே. சைப்புத்தன்மையை பற்றி பேசிய அத்வானி சைப்புத்தன்மை நாட்டில் இல்லாம போச்சுன்னு அத்வானி அறிவிப்பு கொடுத்தாரா இல்லையா? அப்படி அத்வானி அறிவிப்பு கொடுக்கும் பொழுது அத்வானி மூஞ்சில் அறையக்கூடியவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் என்று சொல்லி இந்த சிவசேனா அறிவித்தார்களா? பதில் சொல்லணுமா இல்லையா? அப்ப இவர்கள் வந்து ஒரு முஸ்லீம் பெயர் தாங்கி, இன்னும் சொல்ல போனா அமீர்கான் என்பவர் வந்து அவர் என்ன இஸ்லாத்தை தூக்கி நிற்பாட்டுவதற்கு பாடுபடக்கூடிய இஸ்லாமிய போராளியா? அவர் ஒரு கூத்தாடி. அப்படிப்பட்ட ஒரு நபர் சொன்னதுக்கே இப்படி ஆதங்கப்படுகின்றார்களே, அப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து முஸ்லீம் பெயர் தாங்கியா இருக்கக்கூடியவன் கூட இதை பத்தி பேசிவிடக் கூடாது என்று சொல்லி இந்த அளவுக்கு இஸ்லாத்துக்கு எதிராக வெறி கொண்டிருக்கின்றார்கள் என்றால், அப்ப இவர்களுடைய காவி வெறி, காவி பயங்கரவாதம் எந்த அளவிற்கு தலைவிரித்தாடுகின்றது என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய ஆதாரம் என்பதை நடுநிலையாளர்கள் சிந்திக்க வேண்டும். இவர்கள் வைக்கக்கூடிய அடுத்த வாதம், சவுதி அரேபியால போய் நாம கோயில் கட்ட முடியுமா கேட்கிற கேள்வி.